கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன அனிதாமா ரூம்ல இருந்து சத்தம் கேக்குது, என்னவா இருக்கும்? அனிதாமா, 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 என்னாச்சு உங்களுக்கு? உள்ள ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அனிதாமா, கதவை திறங்க. அனிதாமா, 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 எல்லாரும் சீக்கிரம் வாங்க. அனிதாமா, ஐயோ யாராவது வாங்கல, யாராவது இருக்கீங்களா? அனிதாமா, கதவை திறங்க.
என்ன சக்தி, என்னாச்சு?
அனிதாமா,
என்னாச்சு சக்தி? என்னாச்சு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்க?
என்ன?
இல்லம்மா, உள்ள இருந்து ஏதோ சத்தம் வந்துச்சு. அனிதாமா கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க.
அனிதா,
ஏய் அனிதா,
அனிதாமா,
அனிதா, கதவு திற.
அனிதா, கதவு தரமா?
அனிதா, அனிதா, கதவு திற.
அனிதா, கதவு தரமா?
அனிதா, அனிதா,
அனிதா, கதவு தர.
என்னாச்சு? கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன சக்தி கதவு சாத்திருக்கா?
கதவு திற.
ஏய் அனிதா,
அத்தா என்னாச்சு?
கதவு திறக்க
சொல்லுங்க.
அனிதா,
மாட்டேங்கிறா சிவா.
அனிதா,
அனிதா,
சிவா கதவை
அனிதா, கதவு தரமா?
அனிதா, அனிதா,
அனிதா,
அனிதா,
அனிதா,
அனிதா,
கதவு திற அனிதா. அனிதா, அனிதா,
சிவா கதவை ஓடடா.
என்னாச்சு இவளுக்கு?
அனிதா,
அனிதா, அனிதா,
அனிதா,
அனிதா, இறக்குடா,
அம்மாடி, அனிதா, என்னம்மா இது?
ஐயோ அனிதா, ஐயோ அனிதா,
ஐயோ அனிதா,
பாத்து
பாத்து இருக்குது.
அனிதா, அனிதா, என்னம்மா இது? என்ன காரியம் பண்ற நீ?
தண்ணி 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 குடு.
அனிதா, அனிதா தண்ணி குடி.
என்னம்மா ஆச்சு? ஏன் அப்படி எல்லாம் பண்ற? அனிதா,
என்ன அனிதா அது?
அனிதா,
அனிதா,
அனிதா, அம்மாவை பாரு, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க. கொஞ்ச நேரத்துல எங்களை கதி கலங்க வச்சிட்டியே. எங்களுக்குன்னு இருக்கிறது நீ மட்டும் தானே. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
அனிதா, என்னாச்சுமா? ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுத்த? உனக்கு என்ன குறை வச்சோம்? உன் ஆசைப்படிதானே இந்த வீட்டுல எல்லாமே நடக்குது. சிவாசக்தி கல்யாணத்தை என் கண் குளிர பார்க்கணும்னு நீ தானம்மா சொன்ன.
தூக்குமாட்டி தொங்குற அளவுக்கு அப்படி இந்த வீட்டுல என்னமா நடந்துச்சு?
உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே உங்க தைரியம் தான். நாங்க யாராவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா எங்க கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஏமா இப்படி பண்ணீங்க?
ஏன் அனிதா, அங்க நடந்த நிச்சயதார்த்தத்தில் கூட நீ ரொம்ப சந்தோஷமா தானே இருந்த? அப்புறம் எதுக்கு இந்த முடிவுக்கு வந்த? என்ன பிரச்சனை உனக்கு இப்ப சொல்லு.
அனிதா, நான் உன்னை எவ்வளவு போல்டான பொண்ணா நினைச்சிட்டு இருந்தேன். நீ இப்படி ஒரு விஷயம் செஞ்சேன்னு இப்ப வரைக்கும் என்னால நம்பவே முடியல அனிதா.
ஏன் அனிதா, ஒழுங்கு மரியாதை வாயை திறந்து பதில் சொல்லு. இல்ல எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே உன்னை அடிச்சிருவேன். அம்மா, நீங்க என் அத்தை இல்ல என் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அடிக்கடி சொல்லுவியே, அதெல்லாம் சும்மா வாய் வார்த்தைக்கு தானா? ஏற்கனவே நீ இப்படி ஒரு நிலைமையில இருக்கேன்னு வீட்டுல இருக்க நாங்க எல்லாரும் நொந்து நொந்து செத்து போயிட்டு இருக்கோம். மத்த எல்லாரையும் விடு, தூக்கு மாட்டுறதுக்கு முன்னாடி உன் அம்மாவை நினைச்சு பாத்தியா?
அவளுக்கு எப்படி அண்ணி ஏன் ஞாபகம் வரும்? நான் எக்கேடோ கெட்டு போனா என்னன்னு தானே அவ நினைச்சிட்டு இருக்கா. இவளுக்கு உண்மையிலேயே நம்ம யார் மேலேயுமே பாசம் இல்ல அண்ணி. அனிதா, இந்த அம்மா உனக்கு தேவையில்லையா? நான் உனக்கு ஒரு நல்ல அம்மாவா இல்லாம போயிட்டேன்ல, அதனால தானே நீ இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்க. சொல்லு அனிதா, அம்மா உனக்கு முக்கியம் இல்லையா? இல்ல உன் விஷயத்துல நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? நீ சொல்லி தானே இந்த கல்யாணத்துக்கு நாங்க எல்லாரும் சம்மதிச்சோம். இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லையா? இல்ல யாராவது ஏதாவது சொன்னாங்களா? தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக பாத்திருக்க. கண்டிப்பா உன்னோட மனசுல ஏதோ ஒண்ணு இருக்கு. அது எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லு. இத பாரு, நீ என்ன சொன்னாலும் எதை கேட்டாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
அனிதா, அத்தை எவ்வளவு தூரம் கேட்கறாங்கல்ல, வாயை திறந்து பதில் சொல்லு. என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இப்படி ஒரு முடிவெடுத்த? அந்த அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அனிதா? இந்த பாரு அனிதா, நீ சொன்னாதான் தெரியும். தயவு செஞ்சு சொல்லு.
அனிதாமா, ருத்ராமா முகத்தை பாருங்க, ரொம்ப துடிச்சு போயிருக்காங்க.
ஐயோ, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டு ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்றீங்க? முதல்ல என்ன கேள்வி கேட்கறத நிறுத்துங்க. நான் எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள்ல சாகதானே போறேன். அதான் நானே செத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்தேன். போதுமா? உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்ன தனியா விட்டுருங்க.
என்ன அனிதா, ஏமா அப்படி எல்லாம் பேசுற?
வேணாங்க, இனி நாம யாரும் எதுவுமே அவகிட்ட கேட்க வேண்டாம். அவளுக்கு நாம தேவையில்லாதவங்களாயிட்டோம். ஓகே அனிதா, போ, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய். இனி நாங்க யாரும் உன்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நீ தெரிஞ்சுக்க, நீ செத்ததுக்கு அப்புறம் நானும் அப்பாவும் உயிரோட இருப்போம்னு நீ நினைக்கிறியா?
மம்மி.
சரி நீ வா, எதுக்கு இதெல்லாம் பாத்துக்கிட்டு?
Sorry mummy.
இத பாரு, முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்க. இயற்கையை சாகிறதுக்கும் நாமளா சாவை தேடி போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குமா? மேல இருக்கிற அந்த கடவுளும் இல்ல உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற ஏதோ ஒரு டாக்டரும் பெரிய மனசு வச்சு உன்னை இந்த நோய் நொடியிலிருந்து காப்பாத்திட்டாங்கன்னா அப்புறம் நீ என்னம்மா பண்ணுவ?
ஏய் அனிதா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ எல்லாம் சூசைட் பண்ற ஆளா? உன்னால தாண்டி நிறைய பேர் சூசைட் பண்ணிப்பாங்க. ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்க. சரி, டிராவல் பண்றவன் கூட. சரி, அவளை சுத்தி இப்படி எல்லாரும் நிக்க வேணாம். அவளை கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடுவோம். ருத்ராவையும் பூமி அண்ணனையும் தவிர மத்தவங்க எல்லாரும் இங்க இருந்து போங்க. பாவம், அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சக்தி, நீ போ. சந்தோஷ், ம். சிவா, நீயும் போ. போ சிவா.
சிவா சார், அனிதாமா இன்னைக்கு முழுக்க ரொம்ப சந்தோஷமா தானே இருந்தாங்க. ஆனா இந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன சிவா சார், நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க எதுவும் பேசாம வேற ஏதோ யோசனையில இருக்கீங்க.
இல்ல சக்தி, நீ சொல்றதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். எதனால திடீர்னு இவ இப்படி பண்ணான்னு ஒரே குழப்பமா இருக்கு.
அவங்களுக்கு உடம்புக்கு முடியலங்கிறத தாண்டி ஒருவேளை அனிதாமாக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமோ?
தெரியலையே சக்தி, ஒண்ணுமே புரியலையே. இந்த கல்யாணத்தை கூட அவ தான் அரேஞ்ச் பண்ணா. விடிஞ்சா கல்யாணம், ஆனா ஏன் இப்படி பண்ணான்னு தெரியல. என்னாச்சு சக்தி, சைலண்ட் ஆயிட்ட?
அனிதாமா ஆசைப்பட்டதுனாலதான் இந்த கல்யாணத்துக்கு கூட நம்ம சம்மதம் சொன்னோம். ஒருவேளை அனிதாமாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோ? என் மனசுக்குள்ள என்னென்னமோ யோசிக்க தோணுது சார்.
சச்ச, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது சக்தி. நம்ம கல்யாணத்துக்காக ஒவ்வொன்னத்தையும் அனிதா தான் பார்த்து பார்த்து பண்றா. அவளுக்கு விருப்பம் இல்லாமலா அன்னைக்கு உனக்கு மெஹந்தி போட்டு விட்டா? அப்படி எதுவும் எனக்கு தோணல. ஒரு மனுஷனுக்கு சாக போறோம்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க மனசார எந்த தப்பும் செய்ய மாட்டாங்க, எந்த தப்பான முடிவையும் யோசிக்கவும் மாட்டாங்க. ஆனா இப்போ அனிதா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னா அப்ப கண்டிப்பா வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், என் உள் மனசு ஒண்ணு சொன்னா இப்ப வரைக்கும் அது சரியாதான் இருக்கும். அனிதாமாக்கு நம்ம கல்யாணத்துல பெருசா உடன்பாடு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இங்க பாரு சக்தி, நீ தேவையில்லாம கண்டதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. எதுவா இருந்தாலும் அத்தை இருக்காங்க, அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க. ம், நீ எதுக்கும் கவலைப்படாத. என்ன சக்தி, வா போலாம்.
காயத்ரி, உள்ள ஏதோ பெருசா நடந்துட்டு இருக்கு. அதனால தான் உன் மாமியார் மட்டும் இன்னும் இந்த ரூமை விட்டு வெளியே வரல. சரி, நீ இங்கே இரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்துடுறேன். ம், நான் வந்துடுறேன், இங்கே இரு, சரியா?
எங்கம்மா போற?
என்ன அனிதா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ எந்த பதிலும் சொல்லாம இருக்க. நீ தற்கொலை பண்ணிக்க போனது என் கண்ணுக்குள்ள அப்படியே இருக்கு. பெத்த வயித்துல நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி எதுக்காக நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ண?
மம்மி, தயவு செஞ்சு இப்ப என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
நான் எது பேசினாலும் அது ரொம்ப தப்பாயிடும் மம்மி.
ஆஹா, அனிதா ஆக்டிங் ஆரம்பிச்சிட்டாளே. இனி நம்ம கிளைமேக்ஸ்க்கு கொண்டு போயிட வேண்டியதான். ருத்ரா, அவ எப்படி சொல்லுவா? அவ மனசுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன நீ சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன்.
அத்தை வேண்டாம் அத்தை, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க.
இங்க பாரு அனிதா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நான் எதுவும் பேசாம இருந்தேனா அது ரொம்ப பெரிய தப்பா போயிடும்.
இந்து, என்னம்மா இதெல்லாம்? நீ ஏதோ சொல்ல வர, ஆனா அனிதா அதை சொல்ல வேண்டாங்கிறா. இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல டாடி. அத்தை நீங்க முதல்ல இங்க இருந்து போங்க.
ஏன் நான் இங்க இருந்தா ருத்ரா கிட்ட உண்மையை சொல்லிருவேனா? அதனால தானே கீழே போ சொல்ற.
என்ன நீங்க ரெண்டு பேரும் ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு என்னன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இரு ருத்ரா.
அத்தை அத்தை,
இந்தா ருத்ரா, இத படிச்சு பாரு, அப்ப உனக்கு எல்லாமே புரியும்.
இந்த டைரிக்குள்ள லெட்டர் வச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ எப்ப சக்திக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு முடிவு எடுத்தியோ, நான் அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இது எல்லாத்தையும் மறைச்சு உன் மனச மாத்திக்கிட்டு தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலான்னு சொல்லியிருக்க. உன் மனசுல சிவா இல்ல? எங்க சொல்லு பாக்கலாம். ருத்ரா, நீ படி.
நான் சிவாவை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன். சின்ன வயசுல இருந்தே என் கனவு, கற்பனை, என் உலகம் எல்லாமே என் சிவா தான். வாழ்ந்தாலும் சிவா கூட தான் வாழணும், செத்தாலும் சிவா கூட தான் சாகணும். மனசுல ஒரு கற்பனை உலகத்துல நீயும் நானும் இணை பிரியாத கணவன் மனைவியா நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன் சிவா. உனக்கும் எனக்கும் குழந்தை கூட பிறந்திருக்கு. அந்த அளவுக்கு நான் உன் கூட கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்கேன். இவ்வளவு உருகி உருகி நான் உன்னை விரும்பியிருக்கேன். ஆனா நீ விரும்பினது அந்த சக்தியை தான். நான் ஆசைப்பட்டதுதான் எனக்கு கிடைக்கல. அட்லீஸ்ட் நீ ஆசைப்பட்டதாவது உனக்கு கிடைக்கணும்னு நான் நினைச்சேன். அதுக்காக தான் உனக்கும் சக்திக்கும் நான் கல்யாண ஏற்பாடு செஞ்சேன்.
ஆனா கல்யாண நாள் நெருங்க நெருங்க என்னதான் நான் விட்டு கொடுத்து போனாலும் என் அறிவுக்கு தெரியிற எதுவுமே என் மனசுக்கு புரிய மாட்டேங்குது சிவா. நீயும் சக்தியும் ஒன்னா ஜோடியா இருக்கிறத பார்த்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி வெளியில நடிச்ச நீ தவிர என் மனசு இப்ப வரைக்கும் ஏத்துக்க மாட்டேங்குது சிவா. என்னோட கணவன் என் கண்ணு முன்னாடியே இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்டுறத எந்த பொண்ணாலையும் ஏத்துக்க முடியாது, அது என்னாலையும் முடியாது. சிவாவை எந்த கோலத்துல பாக்குறதுக்கு முன்னாடியே நான் இந்த உலகத்தை விட்டே போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ருத்ரா, என் பையன் சிவா மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கான்னு எனக்கு முதலே தெரியும் ருத்ரா. ஆனா இவதான் எதையுமே சொல்லாம இருந்துட்டா. ருத்ரா, அனிதா இவ்ளோ தூரம் சிவாவை மனசுல நினைச்சிட்டு இருக்காளே, ஒரு அம்மாவா நீ இப்ப அவளுக்கு என்ன பண்ண போற?
ருத்ரா, நீ யோசிக்கிறத பார்த்தா ஏதோ தப்பான முடிவெடுத்துருவியோன்னு தோணுது. சக்திக்கும் சிவாவுக்கும் நாம நிச்சயதார்த்தம் பேசி முடிச்சிட்டோம். விடிஞ்சா கல்யாணம். இந்த நேரத்துல இப்படியெல்லாம் யோசிக்கிறது நல்லாவா இருக்கு?
என்னென்ன பேசுறீங்க? நிறைய கல்யாணத்துல தாலி கட்ட போற ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட என்னென்னமோ நடக்குது. நீங்க மறந்துட்டீங்களா? சந்தோஷ் கவிதா கழுத்துல தானே தாலி கட்டுறதா இருந்துச்சு. அப்புறம் என்ன ஆச்சு? கடைசி நிமிஷத்துல எல்லாமே மாறி போய் காயத்ரியோட கழுத்துல தாலி கட்டலையா? அதே மாதிரிதான் இதுவும். சிவா அனிதாவுக்காக செய்யாம வேற யாருக்காக செய்ய போறான்?
அத்தை பிளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க. மம்மி, சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்கணும்னு நான் மனசார தான் சொன்னேன். எனக்கு தான் சிவா கூட வாழ கொடுத்து வைக்கல. அட்லீஸ்ட் சக்தியாவது சிவா கூட வாழ்ந்துட்டு போட்டும் தான் நான் நினைச்சேன். என்னால முடியல மம்மி. சிவா சக்திக்கு நடக்கிற கல்யாணத்தை பாக்குற அளவுக்கு என் உடம்புலயும் சரி மனசுலயும் சரி தைரியம் இல்லை மம்மி. அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன்.
நீ கவலைப்படாத அனிதா, உனக்கும் சிவாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். சிவா உன் கழுத்துலதான் தாலி கட்டுவான்.
இந்து, என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற? அப்போ சக்தியோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
அண்ணே, பெத்த பொண்ணை விட மத்தவங்க ஒன்னும் நமக்கு முக்கியமே கிடையாது. சிவா கிட்ட பேசி அவனை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிற வேலையை பாருங்க.
சரிம்மா.
நான் அந்த ஐயருக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்காது, அதனால நீங்க வர வேண்டாம்னு நான் சொல்லிடுறேன்.
இப்போ சிவாக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்கலனா என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்காதா? நாளைக்கு மட்டும் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலனா இந்த வீட்ல நான் பெரிய ஏழரைய கூட்டிடுவேன்.
அத்தை போதும் அத்தை, இந்த டாபிக்கை பத்தி பேசாதீங்க. சிவா சக்தி கழுத்துல தாலி கட்டணும், அவங்க ரெண்டு பேரும் தான் சேரணும், அதுதான் நியாயமும் கூட.
அனிதா, இந்த அம்மா உனக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். உன்னோட ஆசைய நான் நிறைவேத்தி வைப்பேன். அதனால இன்னொரு தடவை நீ எந்த ஒரு தப்பான முடிவுக்கும் போயிடவே கூடாது. இது ஏன் மேல சத்தியம்.
ருத்ரா, நீங்க போங்க, நான் அனிதாவை தூங்க வச்சுட்டு அப்புறமா வரேன்.
ஆ அப்பா, ஓ எப்படி அத்தை நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ்?
ம், சூப்பர். பின்னி பெடல் எடுத்துட்ட.
ம்
நீ அன்னைக்கு கிளைமேக்ஸ்ல சிவா என் கழுத்துலதான் தாலி கட்டுவான்னு நீ சொன்னப்போ எனக்கு சுத்தமா புரியல. ஆனா இப்படி ஒரு ரூட்டை புடிச்சு வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அனிதா.
அத்தை அத்தை ரொம்ப பாராட்டாதீங்க, கொஞ்சம் மிச்சம் வைங்க.
ஆ?
சிவா என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் என்ன முழுசா பாராட்டுங்க.
சரி, நீ ஆரம்பிச்சிட்டல, அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ம்
சரி, நான் இப்ப போய் ருத்ராவை பார்த்து இந்த பிளானை எப்படி சக்சஸ் பண்ணணுங்கிற வேலை எல்லாத்தையும் பாக்குறேன். ம், நீ நிம்மதியா தூங்கு.
ம்
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இவ்ளோ தைரியமா தூக்கு மாட்டிக்க போன? உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்றது சொல்லு?
அப்படிலாம் எதுவும் ஆயிருக்காத அத்தை. இந்த சக்தி இருக்கால, அவ தூங்காம ஹால்லயே சுத்திக்கிட்டு ஸ்டெப்ஸ்லயே உட்கார்ந்துட்டு இருந்தா.
ஆ, அதனால தான் நான் இப்படி பிளான் பண்ணேன். அவளுக்கு கேக்குற மாதிரி கதவு டமால்னு இழுத்தேன். அப்ப அவளுக்கு கேட்டிருக்கும்.
ம்
அவ குடுகுடுன்னு ஓடி வந்து நேரா டோர் கிட்ட வந்துட்டா.
ம்.
அதுக்கப்புறம் டோரை எல்லாரும் தட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் டாப்பால் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர நேரத்துல ஸ்டூலையே கீழே தள்ளி விட்டு என் டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்
அப்புறம் என்ன, செட் பண்ண மாதிரியே ஆயிடுச்சு.
சரி சரி, நான் வரேன்.
டிஷ்யூ. எஸ்.